வணக்கம், welcome to Thanjavur Samayal. Ratha poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்த உடனே இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை கழுவிக்கலாம். கழுவிட்டு இதை நம்ம பிசைஞ்சிட்டு அப்படியே வேக வச்சும் செய்யலாம், அல்லது வேக வச்சுட்டு நீங்கள் பிசைஞ்சும் செய்யலாம். வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம், அல்லது ஆவிலையும் வேக வச்சு எடுக்கலாம். நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சும் எடுத்துக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறேன். தண்ணி சேர்த்து இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இது வெந்துடும். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட கலர் நல்லா இந்த அளவுக்கு மாறிடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வெந்தால் ரெண்டு பக்கமும் வெந்துடும். அப்படி சந்தேகமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்டிக்கு வச்சு நீங்கள் அதில் குத்தி பார்க்கலாம். ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கத்தியோ உள்ளே விட்டிங்கன்னா கலர் ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா எடுத்துடலாம். இப்போ இந்த குச்சிலையும் ஒட்டலை. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை உதுத்து விட்டுக்கலாம். கையால் உதுத்து விடலாம், அல்லது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு உதுத்து விடலாம். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக. ரத்தத்தை கரைச்சி நம்ம வேக வைக்கிறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறது. கரைச்சி செஞ்சோன்னா அதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே நிற்கணும், அடி பிடிக்காமல். இப்போ நல்லா உதுத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இதை தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அதுவும் நல்லா பொரியணும். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டிட்டு அதில் சேர்த்துருக்கேன். நீ பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம உதுத்து வச்ச ரத்தத்தை இதோட சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். வேக வைக்கும்போது ஒரு தடவை மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு இன்னும் நான் உப்பு சேர்க்கலை. வெங்காயம் பச்சை மிளகாய் எவ்வளவு சேர்த்துருக்கோமோ அதுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். ரத்தம் உரைய வைக்கும்போதே அதில் உப்பு சேர்த்துருப்பாங்களாம். அதனால் உப்பு நிறையா சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா கலந்தாச்சு. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.